அந்த விண்ணில் ஆனந்தம், இந்த மண்ணில் ஆனந்தம், அடிபூமி பந்தை முட்டி வந்த புல்லில் ஆனந்தம், வெயிலின் சுத்தம் ஆனந்தம், மழையின் சத்தம் ஆனந்தம், அடமழையில் கூட சாயம் போக வானவில் ஆனந்தம், வாழ்வில் ஓர் ஆனந்தம், வாழ்வே பேரானந்தம். பெண்ணே நரையெழுதும் சுயசரிதம், அதில் அன்பே ஆனந்தம் ஆனந்தம். பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டுக்குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு, அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவ.
ஹலோ, ஹாய் குட்டி. சரி, இப்பதான் நித்ரையால எழும்பி இருக்கிற போல இருக்கு. என்ன பேர் ஆளுக்கு?
காதில
ஹாதிரா. நான் ஹதாரான்னு கேட்டுட்டேன். ஹாதிரா, அழகான பேர் வச்சிருக்கிறீங்க. சரி, ஹாதிராக்கு இன்றைக்கு பர்த்டே ஆமன்னு சொல்லி கேள்விப்பட்டோம். எத்தனையாவது பர்த்டே?
Second
Second birthday. அவவோட கதைக்கு இல்லாதன்னு நினைக்கிறேன். கதைப்பாவா?
கதைப்பா
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம். அதை விட நாங்கள் புது ஆக்கள், அதான் நான் அந்த பக்கம் அந்த பக்கம் திரும்பப்படுது.
சரி, அக்கா நிற்கிறேன்.
இங்க பாருங்க குட்டி, பிள்ளைக்கு என்ன வந்திருக்குது, என்ன கொடுக்குறது? இந்தாங்க வாங்குங்க.
வேணும் வேணும்
சாக்லேட் சாக்லேட். ஆ, இங்க பாருங்க. வாவ்.
போங்க மாமா நிற்கிறேன்.
அம்மா அம்மாவுக்கு தானே, அம்மாவோட இருங்க நீங்க. நான் வரையில்லை, நான் கிட்ட வரையில்லை, நான் கிட்ட வரையில்லை. சரி, ஹாதிராக்கு இங்க பாருங்களேன், இன்னொரு கிஃப்ட் இருக்கு. ஹா ஹாதிரா மாதிரியே ஒரு கேக் கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம்.
குட்டி பவான் குட்டி பவான்
ஆ, இங்க பாருங்க, இங்க பாருங்க, ஹாதிரா மாதிரி இருக்கா? ஆ சரி, ஹாதிரா குட்டிக்காக அழகா ஒரு கேக் கொண்டு கொண்டு வந்திருக்கிறோம். வடிவான கேக் கொண்டு கொடுக்க சொல்லி அனுப்பி வச்சிருக்கணும். யாரோ யார் அனுப்பியிருப்பாங்க?
பெரியம்மா
பெரியம்மா. உங்களோட பெரியம்மா அனுப்பியிருப்பா. என்ன பேர் பெரியம்மாக்கு?
சரி
செல்வராணி. ஏன் நாங்க வந்து கேட்ட கையோட அவரோட பேரை சொல்றீங்க?
அதான் எல்லாரும் செய்யலாம்.
அவதான் எல்லாருக்கும் சர்ப்ரைஸ் செய்யறோம், அதால அவ சொல்லி இருக்கிறீங்க. சரி, தச்சில வேறு யாரும் அனுப்பி இருந்தா ஒரு வேளை இன்னைக்கு ஹாதிராக்கு பர்த்டே, இன்றைக்கு இதில் செகண்ட் பர்த்டே கொண்டு ஓடி போய் கொடுங்கோன்னு சொல்லி சொல்லியிருக்கணும். அவ சந்தோஷப்படுத்த வேணும் என்று சொல்லி ஆசைப்பட்டிருக்கணும். அப்படி வேறு யாராவது இருந்தா?
ஆ வடிவா யோசிச்சு பாருங்க.
அஜந்தினா.
அஜந்தனா? அது யாரு?
என் அக்கா.
உங்களோட அக்கா, சொந்த அக்கா. சொந்த அக்காவை விட்டு பெரியம்மாவை சொல்றதுக்கு என்ன ரீசன் அது? விளங்கல. ஹாதிரா நான் நினைக்கிறேன் ஒரு அஞ்சு வருஷத்தால இந்த வீடியோ பாப்பான்னு நினைக்கிறேன். பா கேட்க விளங்கும். எனக்கு செகண்ட் பர்த்டேக்கு யாரோ சர்ப்ரைஸ் கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க, அப்ப நான் கதைக்கல அம்மா தான் கதைச்சவான்னு சொல்லி. சரி, அக்காவை ரெண்டாவதா தான் சொல்லி இருக்கிறீங்க, அது என்ன ரீசன் அது?
பெரியம்மா தான் கூடுதலாகவே எல்லாருக்கும் அனுப்புகிறேன். அப்போ நான்
ஒரே அனுப்புறது பெரியம்மா தான், அப்படியோ?
ம்
அதால தான் பெரியம்மாவை சொல்றீங்க. ஒருவேளை இன்றைக்கு சித்தி பெரியம்மா அனுப்பியிருந்தா பிள்ளைக்கு, இவளோட பெரியம்மா அனுப்பியிருந்தா, அதுதான் கேட்குறேன்.
இவாண்டு பெரியம்மா அதான் அஜந்தினா.
ஒருவேளை அவ அனுப்பிட்டா, உங்களோட பெரியம்மா அனுப்பாம பிள்ளைன்ற பெரியம்மா அனுப்பியிருந்தா என்ன செய்ய போறீங்க? சப்போஸ் இன்றைக்கு செகண்ட் பர்த்டே பிள்ளைக்கு கொடுக்கணுமெண்டு ஆசையை அனுப்பிட்டாங்கண்டா பாருங்க, நாங்கள் கிண்டர் ஜோ எல்லாம் அந்த சின்ன சின்ன சாக்லேட்ஸ் எல்லாம் வச்சு பொக்கே செஞ்சு கொடுங்கன்னு சொல்லி சொல்லி இருக்கிறாங்க. வடிவாக செஞ்சு கொண்டு வந்திருக்கிறோம். ஆ யாரு என்னனே பிள்ளையோட கதைக்கு வந்து அம்மாவை தான் சர்ப்ரைஸ் பண்றோம் நாங்கள். என்ன குட்டி, இங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன், சாக்லேட் ஒன்று எடுப்போமா? எடுப்போமா? இங்க பாருங்க, வடிவா இருக்கா? வடிவா வேணுமா? எடுப்போமா? ஆ ஒன்று எடுப்போமா? ஆ நான் தந்தா கதைப்பீங்களா என்னோட? ஆ ஆ கதைப்போமா? ஆ இல்லை. வா, ஓகே, நாங்கள் ஃப்ரெண்டாப்பா, ஃப்ரெண்ட் ஆயிட்டோம். ஃப்ரெண்டா? ஆ சரி, இன்னைக்கு என்ன பிள்ளைக்கு ஹாப்பி பர்த்டேயா? ஆ கேக் வந்திருக்கு. ஆ ஹாப்பி பர்த்டேயா குட்டிக்கு? சரி, ஓகே. இன்றைக்கு அவங்களுக்காக ஒருத்தங்க கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க. இன்றைக்கு சில நேரம் நீங்கள் நாலு மணிக்கு கொடுங்கன்னு சொன்னாங்க, நாங்கள் வரவே நாலரையா போயிட்டுது. ஆனால் ஆள் நித்துறேன்னு சொல்லி சொன்னீங்க. அப்போ நாங்கள் என்ன செய்வோம்னு சொன்னால், இவருக்கு ஒரு பர்த்டே சாங் ஒன்று படித்து நாங்கள் விஷ் பண்ணுறோம். அவங்களோட சி பெரியம்மாவாக்கள் அக்கம் பக்கத்தாக்கள் எல்லாம் வந்து செய்வாங்க, சின்னனா செய்வாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. டைம் இருக்குன்னு நினைக்கிறேன். அஞ்சாறு மணி ஆகும் போல கிடக்கு அதுக்கு. அப்போ நீங்கள் அவங்க எல்லாம் வந்தோன்னா அவங்களோட சேர்ந்து இந்த கேக்கை வெட்டுங்கோ. ரெண்டு பேரும் தான் தனியாக நிற்கிறபடியாக எல்லாரோடையும் சேர்ந்து வெட்டுங்கோ. இப்போ நாங்கள் ஹாதிராக்கு ஒரு பர்த்டே சாங் ஒன்று படித்து விஷ் பண்ணி போட்டு யாருன்னு சொல்லி போட்டு வலிக்கிறோம். சரி. Happy birthday to you, happy birthday to you, happy birthday dear Hadira, happy birthday to you.
Happy birthday, happy birthday. ஆ கை தாங்க பாப்போம் எனக்கு. ஹாப்பி பர்த்டே இல்லையா? ஐயோ சரி, ஓகே. இன்றைக்கு ஹாதிராக்காக அவளோட பெரியம்மா இல்லை, உங்களோட பெரியம்மா செல்வராணி அவங்க தான் சுவிஸ்ல இருந்து இந்த பரிசுகளை ஹாதிரா குட்டிக்கு கொண்டு போய் கொடுங்கோன்னு சொல்லி ஆசை ஆசையாக அனுப்பி இருக்கிறாங்க. எதிர்பார்த்தீங்களா இன்னைக்கு அவர்கிட்ட இருந்து இப்படி சர்ப்ரைஸ் கிஃப்ட் வருமெண்டு?
இல்லை இல்லை.
சரி, சின்ன ஆளுக்கு ஏதோ காய்ச்சலாமன்ட்டு சொல்லி சொன்னவங்க, அப்போ பெருசாக செய்யலையாம்.
ம்.
இருந்தாலும் தண்டை பரிசை பிள்ளைக்கு தான் கொடுக்கணுமாமன்னு சொல்லி ஆசையாக அனுப்பி இருக்கிறாங்க. என்ன சொல்ல போறீங்க? உங்களோட பெரியம்மாவா இருந்தாலும் ஒரு சொந்த பேத்திக்கு தண்டை சொந்த பேர பிள்ளைக்கு கொடுக்குற மாதிரி பார்த்து பார்த்து எல்லாம் கொடுங்கோன்னு ஆசையா அனுப்பி இருக்கிறா. எதிர்பார்த்தீங்களா இப்படி?
இல்லை, எதிர்பார்க்கல. பெரியம்மா அப்படித்தான் செய்கிறவா இல்லை.
எல்லாருக்குமே அப்படித்தான் செய்யறோம். என்னன்னு சொல்றேன், நான் பெத்தா தான் என் பிள்ளையா, நான் பிராட்டிக்கும் என் பிள்ளைன்ற பிள்ளைக்கு கொண்டு போய் ஆஹ் இதை கொடுங்கோ என் பேர பிள்ளைக்குன்னு சொல்லி கொடுங்கோ, அம்மம்மா அனுப்பினதா கொடுங்கோன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. வாழ்த்துக்கள் ஹாதிரா. இப்போ விளங்காட்டிக்கும் ஒரு கொஞ்ச காலத்தால் ஹாதிராக்கு இந்த வீடியோ பார்க்கக்குள்ள தங்களோட அம்மம்மா அனுப்பினது சுவிஸில் இருந்துன்னு சொல்லி கண்டிப்பாக விளங்கும். எங்களோட பிறந்தநாள் வாழ்த்துக்களை ஹாதிராக்கு நாங்களும் எங்களோட லவ் சர்ப்ரைஸ் சார்பாக சொல்லிக்கொண்டு, செல்வராணி அம்மம்மாண்டா சொல்கிறோம், அம்மம்மா சார்பாகவும் பிள்ளைக்கு சொல்லிக்கொண்டு போயிட்டு வர போகிறோம். ஓகேயா?
Thank you.
போயிட்டு வரவா? டாட்டா, பாய்.
பாய்.
போயிட்டு வரவா? பாய் பாய். <laughs> சரி, நன்றி.